கடந்த இரண்டு நாட்களாக ஆபரண தங்கத்தினுடைய விலை குறைந்த நிலையில் இன்று அதிகரித்துள்ளது. சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சர்வதேச நிலவரங்களால் நம்முடைய நாட்டில் தங்கத்தினுடைய விலை என்பது தொடர்ந்து உயர்ந்து வருகிறது. கடந்த அக்டோபர் பதினேழாம் தேதி தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுநூறு ரூபாய் என்ற உச்சத்துக்கு சென்று அதே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி எட்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் என்ற நிலைக்கு வந்தது. அதன் பிறகு தங்கம் விலை தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடனேயே போக்கு காட்டி வருகிறது. முதலீட்டாளர்களுடைய கவனம் ஒரு நாள் தங்கத்தின் பக்கமும் மறுநாளில் பங்கு சந்தைகள் பக்கமும் மாறி மாறி செல்வதால் இந்த நிலை நீடிக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தமிழகத்திலே நேற்று முன்தினம் தங்கம் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பனிரெண்டாயிரத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் சரிவடைந்து தொண்ணூத்தி ஆறாயிரத்தி நூத்தி அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து இருநூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. நேற்று இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கிராமுக்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் பன்னிரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வெள்ளி விலை கிராமுக்கு நான்கு ரூபாய் குறைந்து ஒரு கிராம் வெள்ளி நூத்தி தொண்ணூத்தி ஆறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த இரண்டு நாட்களாக இப்படி ஆபரண தங்கத்தினுடைய விலை குறைந்த நிலையில் இன்று அதிகரித்திருக்கிறது. வார இறுதி நாளை கருத்தில் கொண்டு இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு நாற்பது ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் பன்னிரெண்டாயிரத்தி நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சவரனுக்கு முன்னூத்தி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கம் தொண்ணூத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலையும் கிராமுக்கு மூன்று ரூபாய் அதிகரித்து கிலோவுக்கு மூன்றாயிரம் ரூபாய் அதிகரித்திருக்கிறது. ஒரு கிராம் வெள்ளி நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த தங்க விலை ஏற்றத்தால் உயர்வால் முதலீட்டாளர்கள், நகைப்பிரியர்கள், இல்லத்தரசிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர்.